ஓம் திருச்சிற்றம்பலம். மாயவரம் தாண்டி செம்பொன்னார் கோயில் மெயின் ரோட்ல, தரங்கம்பாடி ரோட்ல விளநகர், இளநகர், விளநகர், விண்டநகர், விளநகர் அப்படிங்கிற ஒரு கஷேத்திரம். சிவபெருமானுடைய ரொம்ப அத்தியந்தமான கஷேத்திரம். நம்ம ஞானசம்பந்த பெருமான் துறை காட்டும் வள்ளல்னு ஈஸ்வரனுக்கு பேர். வேயிரு தோழி அம்மை. ஆத்தங்கரையில வெள்ளம், காவேரி ஆற்றுல கடும் வெள்ளம். பூ பறிச்சுட்டு வரக்கூடிய அந்தனர் அப்படியே அந்த பூக்கூடையோட பூக்குடலை, அந்த குடலையில உதிரி பூக்களை போட்டுக்கொண்டு அவர் வரும்போது புது வெள்ளம், ஆற்றுல புது வெள்ளம் வர்றது யாருக்குமே தெரியாது. அவர் போறபோது காலளவுக்கு தான் இருந்திருக்கு. அவர் அப்படியே போய் நடந்து போய் துறையில ஏதாவது ஒரு படித்துறை இருக்கும், படித்துறை இல்லாமல் இருக்காதுன்னு நினைச்சிட்டு அப்படி போறார். இளந்துறை அப்பனை பார்க்க தான் போறார். அந்த அவர் வந்து போறபோது புது வெள்ளம் வருது, மேட்டூர் திறந்து விட்டுவிட்டார். அந்த வெள்ளம் துள்ளி வருது, துள்ளி ஓடி வரும் வெள்ளம். அந்த ஐயோ அவர் எதிர்பார்க்கிறார். பூவை லேசா மேலே தூக்குறார், மாறு வரைக்கும் தூக்குறார், மாறு வரைக்கும் தண்ணி, அதுக்கு மேலே தோள் வரைக்கும் தூக்குறார், தோள் வரைக்கும் தண்ணி, தோளுக்கு மேலே தலை வரைக்கும் தூக்குறார். தலையில தண்ணி முழுகிற அளவுக்கு மேலே அவருடைய நோக்கம் பூரா வெள்ளம் வருதுங்கிறதுல அவருக்கு அச்சமே இல்லை, பூக்கூட போயிடும் அப்படிங்கிற அச்சத்துல அந்த அன்புல பூக்கூடை, இறைவனுக்கு கொண்டு வந்த பூக்கூடை சிந்தாமல் சிதறாமல் அவரை போய் சேரணும்னு நினைக்கிறார். படி ஏறுகிற துறை அவருக்கு தெரியல. அவர்தான் ஞானசம்பந்தர் பாடுறார். அது பாட்டு தனி. சொற்றரும் மறை பாடினார், சுடர்விடும் சடை முடியினார், கற்றரும் வடம் கையினார், காவிரித்துறை காட்டினார். அந்த ஈஸ்வரனுடைய ஒரு பேரு காவிரி துறை, ஏறும் துறைன்னு ஒன்று இருக்கு. மற்றருந்திரள் தோழினார், மாசில் வெண்பொடி பூசினார், வித்தரும் மணி விடறினார், வயது விளநகரதே. அதாவது அந்த இடத்துல ஏறுற துறைய பகவான் சட்டுன்னு அந்த இடம் அப்படியே அவர் ஏறுற துறை அந்த படியெல்லாம் முழுகி போறதுனால தெரியல அவருக்கு படி. அந்த படியில டக்குன்னு பார்த்தா தண்ணி திடீர்னு குறையிறது. அவர் அப்படியே அந்த பூக்குடலையோட அந்த படியில கால் வச்சு ஏறி அந்த கரையில உள்ள கோயிலுக்கு போறார். அப்ப அந்த உலகத்துல மாயையில முழுகிறோம்னா வந்து நம்ம எல்லாருமே, நான் நீங்க யாரா இருந்தாலும் ஒரு என்ன மாயை, எல்லாமே மாயை தான். பற்று பாசம் ஒரு மாயை தான். ரொம்ப பாசமா இருக்கு, ரொம்ப பற்றா இருக்குன்னா அது ஒரு மாயை. எந்த வழியில போய் பிழைக்கிறது, எந்த வழியில ஏறுறதுன்னு தெரியல. ஒரு இடமும் தடக்கம் தடுமாற்றம் அப்படி வருது வாழ்க்கையில, தடுமாற்றம் வருது.
அப்போ ஒரு ஒளி நமக்கு கீற்று கிடைக்கல. அப்படிங்கிற போது துறை காட்டும் வள்ளல், அதுதான் எங்க ஏறது, எப்படி ஏறது. மாயை கடல்னு தான் சொல்லுவோம். மாயைக்கு வந்து முன்னும் கிடையாது பின்னும் கிடையாது, அது ஒரு கடல் தான். அடுத்தடுத்த மாயை கடல்ல மூழ்கி தத்தளிக்கக்கூடிய அந்த மனித இனத்துக்கு அந்த குறிப்பிட்ட பக்தி, குறிப்பிட்ட அன்புல தன்னை செலுத்துகிறவனுக்கு அந்த துறையை அவர் காட்டக்கூடியவர் தான் துறை காட்டும் வள்ளலார்னு பேர். வேற இந்த ஊர் ஈஸ்வரனுக்கு எப்படி ராமலிங்க வள்ளலார்னு சொல்றோமோ, இந்த ஊர் ஈஸ்வரனுக்கு வள்ளலார்னே பேரு, மூலப்பெயரே அதுதான், துறை காட்டும் வள்ளலார். சொத்தரும் வரை பாடினார் சுடர்விடும் சடை முடிகினார், கத்தரும் வடம் கையினார் காவிரித்துறை காட்டினார், மத்தரும் திரள் தோழினார் மாசில் வெண்பொடி பூசினார், வித்தரும் அணி விடத்தினார் வேது விளநகரதேவ. அந்த தேவாரத்துல அந்த விளநகர தேவாரத்தில் இன்னொரு பெரிய ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றார். அந்த விஷயம் என்னன்னா, ஒரு பேர் அமைதி இருக்கு, அந்த அமைதியை கண்டுபிடிக்கணும். அந்த அமைதி தான் தன்னை அமைதிப்படுத்துறதுன்னு திருமாலுக்கு தெரியும். தன்னை அமைதி திருமாலுக்கு அப்படியே முற்று உணர்ந்தவன்னு முற்று உணர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா உணர்ந்தவங்க தான் அவள்தான். பூரணமாக முற்றுமாக உணர்ந்தாரான முடியல. அப்படி பிரம்மாவும் அவர் நினைக்கிறதெல்லாம் நினைக்கிறது, நினைக்கிற பனைமரமோ நினைக்கிற தென்னை மரமோ அப்படியே பல்வேறு விதத்துல அந்த யானை வெள்ளையா வரணும்னா வெள்ளையா வருது, சேப்பா வரணும்னா சேப்பா வருது. அப்படி அவர் நினைக்கிறதெல்லாம் நடக்கிறது. ஒரு பேர் அமைதி கபீருக்குன்னு அவருக்கு நல்லா தெரியும். ஒரு பேர் அமைதி அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அந்த பேரமைதி பிரம்மம், பிரம்மஞானபுரம், பிரம்மஞானம்னு எத்தனை வார்த்தைகள்லையும் சொல்லலாம். எந்த வார்த்தைகளுக்கும் அது அடங்காது. அந்த வார்த்தைகளானால் அது பொருந்தும். இப்ப கர்மாரி கர்மாரி கர்மானி ஒருத்தர் சொன்னாலும் அந்த வார்த்தை அந்த அமைதிக்கு பொருந்துறது கண்டிப்பா. அதுக்குள்ள அடங்கலை, ஆனா அது பொருந்தது. அப்படி எத்தனை சொற்கள் வந்தாலும், எத்தனை ஈஸ்வரனுக்கு ஒவ்வொருத்தரும் அந்த ஈஸ்வரனுடைய பேரை வச்சே தான் சண்டை போடுறாங்க எல்லாரும். கிறிஸ்டினா இருந்தாலும் நம்ம முஸ்லீமா இருந்தாலும் அல்லது இந்துக்களா இருந்தாலும் பேரை வச்சுதான் சண்டை போடுறான். அந்த பேர் கண்டிப்பா அடங்காது. ஆனா அந்த பேர் உண்டு. நாம் சொல்லுகிற அத்தனை பேரும் இறைவனுக்கு உண்டு. ஆனா அந்த பேருக்குள்ள அந்த பேர் அமைதி அடங்காது, அடங்காது, அடங்காது அப்படிங்கிறத தான் இவர் சொல்ற. அந்த பாட்டை பாருங்க, தமிழ்ல இந்த பேர் அமைதியை பற்றி இவ்வளோ அழகா சொல்ல முடியும் அப்படிங்கிறது யாருக்குமே புலப்படாது. அந்த பேர் அமைதி, அந்த ஈஸ்வரனுடைய அமைதி, அது எப்படி சொல்றார் அப்படின்னா, கால் விளங்கி எரி கடலினார், கையிலங்கிய வேலினார், நூல் விளங்கிய மார்பினார், நோயிலார் பிறப்புமிலார், மால் விலங்கு ஒளிமல்கிய மாசிலாமணி மிடரினார், மேல் விலங்கு வெண்பிறையினார், மேயது விளநகரதே அப்படி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் தேவரும் அமரர்களும் திசைகள் மேல் உள்ள தெய்வமும், தெய்வம்னா 33 கோடி தெய்வம். எப்படி ஒரு ஒரு ஊருக்கு போனால் கோடிக்கணக்கான பேர் நம்ம பார்க்குறோம். அது மாதிரி தேவர்களும் இதே லட்சணம் தான், அமரர்களும் இதே லட்சணம் தான். கோடிக்கணக்கான பேர் இருக்கா, நீ யாரை போய் யார் காலில் விழுவ? தேவரும் அமரர்களும் திசைகள் மேல் ஒவ்வொரு திக் ரட்சக பாலகர் திசைகள் மேல் உள்ள தெய்வமும் யாவரும் அந்த அமைதி அறிய முடியாது. யாவரும் அறியாததோர் அமைதி. அந்த அமைதியால் அந்த ஒன்னே ஒன்று சொல்லலாம், தழல் உருவம். அது ஒரு தழல் உருவம் தான். ஆனால் அமைதி, யாவரும் அறியாததோர் அமைதியால் தழல் உருவினான். மூவரும் இவர் என்னவும் முதல்வரும் இவர் என்னவும் மேவரும் பொருளாகினார் மேயது விளநகரது. அற்புதமான பாட்டு. இந்த பாட்டு மாதிரி ஒரு பாட்டு தெய்வத்தோட இடத்துக்கு போய் முப்பெரும் தெய்வத்துக்கு மேலே முப்பெரும் தெய்வத்துக்கு மேலே உள்ள ஒரு பேரமைதி எல்லாவற்றையும் இயக்கக்கூடிய, ஆனால் எடுபடக்கூடியது, அன்றாட நிகழ்வு தரக்கூடியது, ஒரு ஒரு வினாடியும் ஒளி தரக்கூடியது, ஒரு ஒரு வினாடியும் அருள் தரக்கூடியது. அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. எத்தனை வார்த்தையும் போராது, இந்த வார்த்தை போதும் அந்த வார்த்தை போதும்னு சொல்ல முடியாது. தேவரும் அமரர்களும் திசைகள் மேலுள்ள தெய்வமும் யாவரும் அறியாதொருவர் அமைதியால் தளர்வு மூவரும் இவரென்னவும் முதல்வரும் இவரென்னவும் தேவரும் பொருளாகினார் மேயது உணர். இப்படி அற்புதமான ஒரு அமைதியை 4 வார்த்தையில சொன்னவர் நம்ம திருஞான சம்பந்தர். அப்படி அற்புதமான தேவாரம்.